வணக்கம். Sri Jeyalakshmi Metals லேருந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி நிறையா வீடியோலாம் பார்த்து போட்டிருக்கோம். இப்போ புதுசாக வந்து வந்திருக்கு பார்த்தீங்கன்னா காரைக்குடி Aruvalmanai எல்லாம் இப்போ நிறைய மாடல் வந்திருக்கு. அதில் வீடியோவில் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா காரைக்குடி Aruvalmanai. இது வந்து தேங்காய் துருவிக்கலாம், Aruvalmanai அறுத்துக்கலாம். தேங்காய் துருவினா அந்த குழியில் விழுந்துடும். இது ஃபுல்லாகவே உருக்கில் அடித்தது. நல்லா Sharpness எப்பயுமே குறையாது உங்களுக்கு. இது மாடல் வந்து ஒரு 5-6 மாடல் இருக்குது. இப்போ Aruvalmanai மாடலில் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இது Aruvalmanai தேங்காய் திருவி உள்ள மாடல். இது பார்த்தீங்கன்னா வெறும் தேங்காய் திருவி மட்டும் உள்ளது. Aruvalmanai இல்லாமல் வெறும் தேங்காய் திருவி மட்டும் உள்ளது. நல்லா உங்களுக்கு காரைக்குடி Aruvalmanai கட்டை வந்து உளுத்து போகாது. வேப்பங்கட்டையில் பண்ணது. நல்லா Sharpness எப்பயுமே இருக்கும். தேங்காய் திருவ திருவ Sharpness குறையாது. வெறும் தேங்காய் திருவி மட்டும் உள்ளது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெறும் Aruvalmanai மட்டும் உள்ளது. தேங்காய் திருவி இல்லாமல் உருக்கில் அடிச்சது தான் இது காரைக்குடி Aruvalmanai. வெறும் Aruvalmanai. இது வந்து கிளிமுக்கு மாடல். இதிலே பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவியும் அருவாமனையும் சேர்ந்து உள்ள மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா Aruvalmanai தேங்காய் திருவி சேர்ந்து உள்ள மாடல். ஃபுல்லாகவே இது பூராமே காரைக்குடி Aruvalmanai. நல்லா வலுவழுக்கும், கட்டை நல்லா இருக்கும், உளுத்து போகாது, நல்லா Sharpness எப்பயுமே குறையாது. இப்போ பார்த்த ஐட்டம்லாம் Sri Jeyalakshmi Metals இல் ஆல்ரெடி எல்லா ஐட்டமும் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னா ஆர்டர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நம்ம கடை கார்டில் கீழே பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டு இதில் போட்டிருப்போம். அந்த கார்டில் நீங்கள் என்ன ஆர்டர்னா பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்தியா பூரா நம்ம சப்ளை பண்ணுறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.